நண்பர்களே, நம்ம யூடியூப்பில் ரைடர் ஒயிட் டாட்டையும் அதில் இருக்கிற ஒவ்வொரு கார்டையும் பார்த்துட்ருக்கோம். இன்ஸ்டாகிராமில் ஆத்மார்த்த வளங்கள் சித்திர சீட்டு ஒவ்வொரு கார்டை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வித்தியாசமாக இருக்கட்டுங்கிறதுக்காக ஆப்பிரிக்க பழங்குடியினரில் வந்து ஒரு சித்திர சீட்டு கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூதாதையர்கள் பாதுகாப்பு. அந்த கார்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மூதாதையர்கள் பாதுகாப்புங்கிற இந்த சித்திர சீட்டில் உங்கள் மூதாதையர்களுடன், உங்களுக்கு முன் வாழ்ந்த உங்கள் குடும்பத்தினருடன் மற்றும் திரையின் மறுபுறம் வந்து உங்களை நிழல் போல் பாதுகாத்து கொண்டிருக்கும் வழிகாட்டிகளுடன் தொடர்பு கொள்ள இந்த சித்திரச்சீட்டு உங்களை அழைக்கிறது. நீங்கள் கடுமையான காலங்களில் இருக்கும்போது அவர்கள் உங்களை வழிநடத்தவும், ஆதரிக்கவும், பாதுகாக்கவும் செய்திருக்கிறார்கள். நீங்கள் எதை செயல்படுத்துகிறீர்கள் என்பதை மட்டுமல்லாமல், சில நேரங்களில் எதிரியாகவே தோன்றும் இந்த உலகத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களையும் அவர்கள் நன்கு அறிவார்கள். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. நீங்கள் காலத்தின் தொடக்கத்திலிருந்து தொடரும் ஒரு வலிமையான வாழ்வுச் சங்கிலியின் ஒரு உறுப்பாக இருக்கிறீர்கள். உங்கள் முன்னோர்களின் ஞானம், வலிமை மற்றும் ஆசீர்வாதங்களை அவர்கள் தருவதற்கு தயார். அவர்களை நீங்கள் உதவிக்காக அழைக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கேட்பதற்கான தயக்கமில்லாத மனப்பான்மையுடன் இருப்பதே. உங்கள் மூதாதையர்களுடனான உங்கள் ஆன்மீக தொடர்பை வலுப்படுத்த அவர்களை குறித்த புகைப்படங்கள், நினைவுப் பொருட்கள் அல்லது சின்னங்களை உங்கள் வீட்டில் முக்கியமான இடத்தில் வைக்கலாம். அவர்களுக்கு மரியாதை செலுத்தலாம். அவர்களை பூஜை செய்யலாம். அவர்களிடம் சத்தமாகவோ அல்லது உங்கள் உள்ளத்துக்குள்ளேயோ மனதார பேசலாம். நீங்கள் அவர்களின் இருப்பை உணர்ந்து அந்த உணர்ந்த அனுபவத்தை தியானிக்கலாம். இவ்வாறு நீங்கள் உங்கள் முன்னோர்களுடன் ஆன்மீக ரீதியாக இணைவது உங்களுக்கு பாதுகாப்பு உணர்வை தரும். மேலும் நீங்கள் உங்கள் வாழ்வை தாண்டிய ஓர் உயர்ந்த நோக்கத்திற்காக வாழ்கிறீர்கள் என்ற உணர்வையும் தரும். நீங்கள் அவர்களின் பாரம்பரியத்தின் ஒரு அற்புதமான பங்களிப்பாக இருக்கிறீர்கள். இந்த பூமியில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய ஒரு முக்கியமான பணி உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது.
உங்களுக்குரிய செய்தி, தற்போதைய சூழ்நிலை பயமுறுத்துவதாக இருந்தாலும் அல்லது ஆபத்தாக தோன்றினாலும் உங்கள் முன்னோர்கள் அன்போடு கருணையோடு உங்களை பாதுகாக்கிறார்கள் என்பதை உணருங்கள். அவர்கள் உங்கள் பாதையில் உங்களுடன் நடக்கின்றனர். நம்பிக்கையுடன் இருங்கள். நடப்பதெல்லாம் நன்றாகவே நடக்கும். இதான் இன்னைக்கு வந்திருக்கிற பழங்குடியினர், ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்திர சீட்டில் வந்திருக்கிற கார்டு. நாளைக்கு அடுத்த கார்டை பார்க்கலாம். நன்றி.